Hi, my dear beautiful people, children's viewers, good morning. சரி, ஆமாம், இன்றைக்கி வந்து வாட் செவ்வாய்க்கிழமையா? இந்த வருடத்தின் கடைசி நாள் 2024ஆ? எஸ், நாளைக்கு it's a new day, everything is going to be what new. எல்லாமே புதுசாக மாறக்கூடிய ஒரு விஷயம். நம்ம பழைய விஷயங்கள் அப்படியே தான் இருக்குது. அந்த கேவலம், அந்த அசிங்கம், அந்த முள்ளமாரித்தனம், முடிச்சு விடுறதனம், ஆட்டையை போடுறதனம், உலகத்தை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி இந்த தேச துரோகிகளாய் இந்த நாட்டையை நாசப்படுத்தக்கூடிய தீவர்களாய் நாம் இருக்கிறோம். அதை நம்ம மாற்றிக்கவே மாட்டோம். Anyway, tomorrow it's a beautiful day. புதன்னா பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது சொல்லுவாங்க. என் லைஃப்பில் வந்து எல்லாமே புதன்கிழமை அமர்ந்திருக்கு. நான் பிறந்த இது, கல்யாணம் பண்ணி கட்டுறது, என் பிள்ளை பிறந்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் புதன்கிழமை எனக்கு நடந்திருக்கிறது. So tomorrow it's a gold day, new வருடம் கூட. பார்க்கலாம் நல்ல நல்ல விஷயங்கள். அது நிறைய சவால்களை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மிக தைரியமான மக்களை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். மற்றபடி ஏமாத்துறோம், ஐயோ கேட்பேன், நல்லா தூக்கி போட்டு மிருகம் சேனுவேன். நான் ஹாப்பி நியூ இயர்லாம் சொல்ல மாட்டேன். பட் தோல்விகள், ஆமாம், மாபெரும் தோல்விகள், மாபெரும் சிந்தனையாளர். மற்றபடி இங்கே ஜெயிச்சவன்லாம் ஒருத்தனும் கிடையாது. ரைட்டா? Thank you. Okay, நிறைய போயிடுச்சு. ஏன்னா அவன் எவனும் பார்க்க போகிறதில்ல. பட் நீ அவன் பார்த்தானா பார்க்காம போனானா, பட் நான் சொல்ல வேண்டியதை போய் சொல்லிக்கொண்டு தான் இருப்பேன். அதான் thank you. பார்த்தா பாரு, பார்க்காட்டினா அப்படி தள்ளி விட்டு போ. நீ பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட கேவலமான விஷயங்கள் ஃபேஸ்புக்கில், அதில் இதில், ட்விட்டரில் கிட்டரில், ஈவன் தோ யூடியூப்பில் கூட இருக்குது. கெட்டதையே பார், கெட்டதையே செய், கெட்டதையே கெட்டதையே நாடு, கெட்டதையே பண்ணு. ஒரு நாள் அனாதை பிணமாக இறந்து போ. வாழ்த்துக்கள் அல்லப்பா, நீ பண்ண பாவங்களுக்கு உண்டான ஆமாம் விஷயங்கள் அதெல்லாம். நீயா திருந்தனா தான், திருடனாய் பார்த்து திருந்தினால் ஒழிய திருட்டை ஒழிக்க முடியாது. பாவம், ஒரு பெண்ணை வைத்து கொண்டு பிழப்பு நடத்துகிறானுங்க மீடியாக்களில் இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக. ஆமாம் ஆமாப்பா, ஒரு பாவம் ஒரு லேடி, அந்த பெண்ணுக்காக குரல் கொடுக்கறதுக்கு பாவம் நிறைய பேர் வராங்க, அங்கே இங்கே எல்லாம் வராங்க, அதையும் தடுக்கிறாங்க. அவ்வளோ கேவலமான ஒரு அரசாங்கம். இந்த அரசாங்கத்தில் வந்து அல்லக்கைகள் என்கின்ற அந்த தொண்டன் இருக்கிறான் பார், தொண்டன் எல்லாம் தொண்டை தண்ணி. ஆமாம் அம்மா தண்ணி கொஞ்சம் குடும்பம், ரொம்ப தண்ணி. அது போல் தொண்டை தண்ணி இல்லாமல் சாவர வருடம் தான் நாளைக்கு பிறக்க போகுது. காரணம் அவ்வளோ பாவங்கள், எவ்வளோ பாவம்ப்பா, எவ்வளோ பாவம்ப்பா இந்த தொண்டர்கள், அதான் கட்சிக்கார கம்மநாட்டிகள், அவங்கெல்லாம் தொண்டை தண்ணி வத்தி வத்தி சாவக்கூடிய வருடம் நாளை வருகிறது. வரவேற்க கற்றுக்கோழி இல்லை, இப்போயே போய் சுடுகாட்டில் படுத்துக்கோ.